இன்றைய வேத வாசிப்பு ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பதினான்காம் வசனம் வரை. ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். இன்றைய நற்செய்தி: மற்றவர்களுடன் நடப்பது. பில்லி ஒரு அன்பான மற்றும் விசுவாசமான நாய். இரண்டாயிரத்தி இருபதில் இணையதள நட்சத்திரமாக மாறியது. அதன் உரிமையாளர் ரசல் கணுக்கால் உடைந்து ஊன்றுகோலை பயன்படுத்தி நடந்து கொண்டிருந்தார். பில்லியும் அதன் உரிமையாளருடன் நடக்கும்போது நொண்டி நடக்கத் தொடங்கியது. கவலையடைந்த ரசல் பில்லியை கால்நடை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். அவர் நாய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவர் கூறினார். அது தானாக நடக்கும்போது நன்றாகவே நடக்கிறது. அது தன் உரிமையாளருடன் நடக்கும்போது மட்டும் போலியாக நொண்டுகிறது என்று கண்டறிந்தனர். இதைத்தான் மற்றவர்களுடைய வலியை உணர்வது என்று நாம் அழைக்கிறோம். ரோம திருச்சபைக்கு பவுல் அப்போஸ்தலரின் ஆலோசனைகள் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. பத்து கட்டளைகளில் கடைசி ஐந்து கட்டளைகளை அவர் சுருக்கி கூறுகிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. எட்டாம் வசனத்திலும் மற்றவர்களுடன் நடப்பதன் முக்கியத்துவத்தை நாம் பார்க்கலாம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள்.
எழுத்தாளர் ஜென்னி ஆல்பர்ஸ் அறிவுரை கூறுகிறார், ஒருவர் உடைந்திருக்கும் போது அவர்களை சரி செய்ய முயற்சிக்காதீர்கள், அது உங்களால் முடியாது. யாராவது வேதனையில் இருக்கும்போது அவர்களின் வலியை போக்க முயற்சிக்காதீர்கள், அது உங்களால் முடியாது. மாறாக அவர்களுடைய வலியில் அவர்களை நேசித்து அவர்களோடு சேர்ந்து நடக்க முயற்சியுங்கள், அது உங்களால் முடியும். ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் தனியாக இல்லை என்பதை உணர்த்துவதே மக்களுக்கு அவசியமான ஒன்று. நம்முடைய இரட்சகராகிய இயேசு நம்முடைய காயங்கள் மற்றும் வேதனைகளில் நம்மோடு நடப்பதால் மற்றவர்களுடன் நடப்பது என்றால் என்ன என்பதை நம்மால் அறிய முடியும்.